வணக்கம் அன்பு நேயர்களே. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி எந்த அளவுக்கு விசேஷமோ அதை விட பல மடங்கு விசேஷம் நிறைந்த நாள் தான் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. அதாவது இன்றைய நாள் திங்கள் கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி என்பது பல தெய்வங்களுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இன்றைய தினத்தில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குகிறார். இன்றைய தினம் திங்கட்கிழமை என்பதால பௌர்ணமி என்பதாலையும் சிவபெருமானுக்கு உரிய நாளாகவும் கருதப்படுதுங்க. இன்றைய தினத்தில்தான் சித்திரகுப்தரை வழிபாடு செய்வோம். மேலும் பௌர்ணமி என்பதால அனைத்து பெண் தெய்வ வழிபாட்டையும் இன்றைய நாளில் மேற்கொள்வோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளில் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கான சில வழிமுறைகள் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆகவே முழுமையா பாருங்க. பார்த்துட்டு உங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லோருமே வாழ்க்கையில நல்லா இருக்கட்டும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி நாள் அன்று நாம் சிறப்பு வாய்ந்த வழிபாடுகளை எப்போதுமே மேற்கொள்வோம். பலரும் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய திருவிழாக்களில் கலந்து கொண்டு அந்த தெய்வங்களை வழிபாடு செய்வாங்க. வழிபாட்டை செய்வதோடு சில சூட்சமமான வழிமுறைகளையும் நாம் பின்பற்றினோம் என்றால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதோடு மட்டுமல்லாம கோடீஸ்வர யோகத்தையும் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய லட்சாதிபதியாக வாழணுன்ற அந்த ட்ரீமை, அந்த கனவை நம்மளால கையில பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முதலில் மே மாதம் பன்னெண்டாம் தேதி இன்று காலையில எழுந்த உடனே குளிக்கக்கூடிய முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைய தினத்தில் கடலில் நீராடுவது என்பது மிகவும் சிறப்புங்க. ஒருவேளை அருகில் கடல் இல்லை என்னும் பட்சத்தில் ஆறுகளில் நீராடலாம். இவை இரண்டுமே வீட்டுக்கு அருகில் இல்லைங்க அப்படின்றவங்க தாங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை மறக்காம போட்டு கலந்து குளிப்பதன் மூலமாக நம்மை பிடித்த அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நம்மை விட்டு விலகிருங்க. மறக்காம இன்றைய நாள் குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கல்லுப்பை கலந்து கொஞ்சமா கலந்துக்கோங்க. கலந்து அந்த தண்ணீர்ல குளிச்சிங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன், இதுவரை உங்க மேல இருந்த உங்களை நோக்கி வந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்கள் அனைத்தும் விலகிரும். சரிங்களா? அடுத்ததாக இன்றைய தினத்தில் நாம் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கணுங்க. அந்த பொருட்களை வாங்கி வைத்து பூஜை செய்வதன் மூலமா அனைத்து தெய்வங்களின் அருளையும் நம்மளால பரிபூர்ணமா பெற முடியும். நீங்கள் சம்பாதித்த பணத்தில் இந்த பொருட்களை இன்று காலையிலேயே பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை விலக்கக்கூடிய இந்த குளியலை நம்ம செஞ்சுட்டு, அதாவது குளிச்சுட்டு, இப்போ நம்ம சொன்ன முறையில் குளிச்சுட்டு நமக்கு தேவையான சில விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணணும். சித்ரா பௌர்ணமி நாள் அன்று முறம் வாங்கணும். இன்றைய நாள் முறம் கிராமப்புறங்களில் அரிசி பிடிப்பதற்காக உபயோகப்படுத்தக்கூடிய மூங்கிலால் செய்யப்பட்ட முறத்தை இன்னைக்கு நீங்கள் சம்பாதிச்ச பணத்தில் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து அதில் நவதானியங்களை பரப்பி வைப்பதன் மூலமாக நவ கிரகங்களின் அருளை உங்களால் பரிபூர்ணமாக பெற முடியுங்க. வீட்டில் எப்போவுமே தானிய குறைவே இருக்காது. அன்னலட்சுமியின் அருளால் வீடு எப்பவுமே நிறைஞ்சு இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படின்றனால சந்திர பகவானுக்குரிய பச்சரிசி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பச்சரிசியை வாங்கி மாலை நேரத்தில், இன்று மாலை நேரத்தில் ஒரு தாம்பாள தட்டில் அந்த பச்சரிசியை பரப்பி வச்சு அதுக்கு மேலே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் மூலமாக சந்திரனின் அருளை நம்மளால முழுமையாக பெற முடியும். மேலும் சிவபெருமானுக்குரிய நாளாகவும் இருப்பதால வில்வ இலைகளை வாங்கி வந்து அதற்கு மேல் ஒரு தீபத்தை பிரதோஷ நேரத்தில் ஏற்றி வைத்து சிவபெருமானை மனதார வழிபாடு செய்வதன் மூலமாக சிவபெருமானின் அருளால இதுவரை வாழ்க்கையில பார்த்த தடைகள், தாமதங்கள், சோதனைகள், வேதனைகள், வறுமைகள் அனைத்தையும் சிவபெருமான் நீக்கி அடுத்த சில நாட்களிலேயே நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பார். அடுத்ததாக இன்றைய தினம் சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதற்கு உகந்த தினம் என்பதால ஒரு நோட்டு இல்லைன்னா ஒரு பேனா வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யணுங்க. ஒரு நோட்டு மற்றும் ஒரு பேனா இதை வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அதை நாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இல்லைன்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு தானமாக கொடுத்துடலாம். இதன் மூலமாக சித்திரகுப்தரின் அருளை உங்களால் முழுமையாக பெற முடியும். பௌர்ணமி என்றதுமே பெண் தெய்வ வழிபாடு தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட பெண் தெய்வங்களுக்கு உரிய பொருளான விரலி மஞ்சள், விரலி மஞ்சளை இன்றைய நாள் நீங்கள் சம்பாதித்த பணத்திலிருந்து வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக பெண் தெய்வங்களின் அருளையும் வீட்டில் மங்களகரமான காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளையும் நாம் பெறலாம். வீட்டில் இதுவரை இருந்த அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியேறி நல்ல அதிர்வலைகளை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். இயன்றவர்கள், உங்களால் முடிஞ்சவங்க விரலி மஞ்சள் மாலையை நீங்கள் தயாரிக்கலாம். சரிங்களா? விரலி மஞ்சள் கொண்டு தொடுக்கக்கூடிய மாலையை செய்து அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா மகா கோ மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமிக்கோ அல்லது அம்மனின் ஆலயத்தில் அம்மனுக்கோ சாற்றி வழிபாடு செய்வது பலவிதமான நன்மைகளை இந்த சக்தி வாய்ந்த நாளில் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றத நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாளன்று இப்போ நம்ம சொன்ன இந்த வழிமுறைகள் பின்பற்றுபவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்குவதோடு மட்டுமல்லாமல் செல்வ செழிப்புடன் நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கான அமைப்புகளும் யோகங்களும் உருவாகும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு, நாம் வாழ்வதற்கான இந்த வாய்ப்பு, இதை நாம் சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டம் எல்லா நல்லதையும் நம்ம வாழ்க்கைக்குள்ள ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த ஈர்ப்புத்தன்மையை நம்ம அதிகப்படுத்திக்கணும். நம்முடைய கடின உழைப்பை மட்டும் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்காது. கடின உழைப்போடு சேர்த்து இறைவனுடைய அருளும் எப்போ நமக்கு சேருதோ அப்போ தொட்டதெல்லாம் வெற்றி பெறும், அனைத்தும் நமக்கு சாதகமாக நடக்கும். ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நிறைய நல்லது நடக்க இருக்கு. எவ்வளோ பிரச்சனைகளும் கஷ்டங்களுக்கும் நடுவில் நீங்கள் ஏன் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி முயற்சி பண்ணி நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா, நீங்கள் நாளைக்கு வரக்கூடிய நல்ல எதிர்காலத்துக்கு தயாராகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நடக்கக்கூடிய சோதனைகள் கஷ்டங்கள் எல்லாமே கடவுள் ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். எவ்வளோ பெரிய கெட்டதாக இருந்தாலும் அதில் ஒரு துளி நல்லதாக இருக்கும். அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு அதை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஆகவே ஒவ்வொரு நாளும் விலை மதிப்பில்லாதது, ஒவ்வொரு நொடியும் விலை மதிப்பில்லாதது. கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாத சமுதாயத்தில் ஒரு சிறந்த மனிதனாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி நான் இறைவன்ட்ட இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அவசர பதிவு அப்படின்னே சொல்லலாம். அதனால் சீக்கிரமாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்து பயனடையட்டும். நல்லவை நல்லவர்களுக்குத்தான் போய் சேரும். இந்த நல்ல தகவல்களும் நல்ல கணிப்புகளும் நல்ல எதிர்காலத்துக்காக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை தான் வந்து அடையும். ஆகவே பாருங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல மாற்றத்தை பெறுங்க. கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நல்லதை நம்ம தான் உள்ளே கொண்டு வரணும். அதுவாக நடக்கும் நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா நேரமும் காலமும் வீணாயிரும். இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். ஆன்லைனில் பல மணி நேரம் எது எதுக்கோ நேரத்தை செலவிடுறீங்க. கொஞ்ச நேரம் நம்ம பதிவுக்காக டைம் செலவிட்டிங்கன்னா வாழ்க்கையில் இதுவரை பார்க்காத பல நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். நன்மைகள் உங்களை தேடி வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லது உங்களை தேடி வரும். ஆகவே நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.